டே இனியா. குழந்தைங்களாம் தூங்கிட்டாங்களாமா?
ஆ, அத்தையும் அப்பாவும் மேலே தூங்க வச்சிட்டு இருக்காங்க.
ம்
என்னடா
ம், இப்படி எஸ்கேப் ஆயிட வேண்டியதான்.
என்ன தங்கம், வாயிலெல்லாம் வைக்க கூடாது. சம்மந்தி எங்க போறீங்க?
இல்ல சம்பந்தி, வெளியே கொஞ்சம் புழுக்கமா இருக்கா, அதான் கொஞ்சம் காத்து வாங்கலான்னு போறேன்.
என்னது?
அடச்சி, உள்ள கொஞ்சம் புழுக்கமா இருக்கா, அதான் வெளியே காத்து வாங்கலான்னு போறேன் சம்பந்தி.
அதுதான் ஏசி இங்க இருக்கே, இங்கே வாங்கலாமே.
ஆ? ஆமால, இங்கேயே ஏசி இருக்கு, இங்கேயே காத்து வாங்கலாம். அடச்சி.
ம், இன்னைக்கு உங்களோட டேன் தான், ஞாபகம் இருக்குல்ல?
ஞாபகம் இருக்கு சம்பந்தி.
அப்ப ஒழுங்கா வந்து குழந்தைங்கள தூங்க வைங்க.
ஐயோ சம்பந்தி, என்கிட்ட தூங்க மாட்டேங்கிறாங்க சம்பந்தி. இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்க தூங்க வைங்களேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. டீல்னா டீல் தான்.
என்ன டீலோ?
நீங்க தான் தூங்க வைக்கணும். நான் கீழே போறேன்.
ஐயோ, சரி சம்பந்தி. டேய் கண்ணுக்குட்டிங்களா, டே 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 வாங்கடா வாங்கடா வாங்கடா, அதரா வந்துடா வந்துடா வந்துடா. அடே டே டே, அட முடிக்காதடா, ஆ அட முடிக்காத.
எங்க?
ம் சொல்லுமா.
நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். எப்படி கேட்கறதுன்னு தெரியல, ஆனால் கேட்காமவும் இருக்க முடியல.
எதுக்குடி இவ்வளோ தயங்குற? என்ன வேணுமோ கேளு.
இல்லை, காலையில் இன்டர்வியூ பார்த்தேன்.
ம் சரி, அதில் என்ன?
அது இல்லைங்க, அதில் ஆங்கர் உங்ககிட்ட ஸ்வேதாவை பற்றி கேட்கும்போது ஏன் அப்படியே சைலண்ட் ஆயிட்டீங்க?
ஏய், அது ஏதோ திடீர்னு கேட்டாங்கடி, டக்குன்னு அது அப்படியே மைண்டு போயிடுச்சு. அது எதுக்கு இப்போ?
ஆனால் உங்களை பார்த்தா அப்படி தெரியல. நான் இத்தனை வருஷமாக உங்களை பார்த்துட்ருக்கேன், எனக்கு தெரியும். உங்கள் கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிருவேன். ஏதோ தடுமாறுனீங்க.
அம்மா, அதெல்லாம் இல்லைம்மா. ச்சே, நீ எதுவும் யோசிச்சு குழப்பிக்காத, ஒர்க் பண்ணு.